உதயநிதி அவர்களுக்கு ஐம்பத்தெட்டை கடந்து, சாரி ஐம்பத்தெட்டு எனக்கு, நீ வேத்த பார்த்துறாங்க, நாற்பத்தெட்டை கடந்து ஐம்பத்தி ஒன்பதை அடியெடுத்து வைக்கும் அண்ணன் நாற்பத்தி ஒன்பது மறுபடியும் மறுபடியும் அதே ஏன் இப்படி பேசிக்கிறீங்க? இல்லை நீங்க பண்ணது அப்ப போ, அதான் நாளைக்கு போட்டு கிளியிலும் கிழிக்க போறாங்க என்னைய. போ. நாற்பத்தொன்பது வயசை அடியெடுத்து வைக்கும் அண்ணன் பிறந்த நாளுடைய இந்த நிகழ்ச்சியில் நான் கலந்துக்கிட்டு ரொம்ப பெருமையா இருக்கு.
இந்த வீடியோ பார்த்தீங்களா? ஒருத்தர் கர்மம் எப்படிலாம் வேலை செய்யும் அப்படிங்கிறதுக்கு இதை விட ஒரு ஆதாரம் நீங்கள் பார்க்கவே முடியாது, நான் காட்டவே முடியாதுங்க. இந்த வீடியோ பற்றி நம்ம கடைசியாக பார்க்கலாம். அதற்கு முன்பாக இந்த வீடியோன்றது
திமுக ஆட்சிக்கு கொடுக்கப்படுகின்ற ரெட் அலர்ட் என்று நான் சொல்லுகிறேன்.
இந்த வீடியோவில் நம்ம குறிப்பாக என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வரக்கூடிய தேர்தல் தேர்தல் குறித்து தேசிய பாஜக என்ன முடிவு எடுத்திருக்கு, என்ன பண்ண போகுது, பாஜக காரங்களுக்கும் திமுகவிற்கும் நயினார் நாகேந்திரன் அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய முக்கியமான செய்திகள் என்ன அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். நயினார் அவர்கள் சொன்னாரு, தென்றல் மாதிரினாரு. பாஜகவினருக்கும் தமிழக மக்களுக்கும் அவர் ஒரு தென்றல், திமுக காரங்களுக்கு இவர் ஒரு புயல் அப்படின்றது நான் சொல்லி தெரிய வேண்டாம். இந்த வீடியோவை முழுசா பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரியும். பார்க்கலாமா? Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். தமிழக பாஜக தலைவராக இருக்கக்கூடிய நயினார் அவர்கள் சமீபத்தில் பாஜக பிரிவு மாநாடு கும்பகோணத்தில் நடந்தது. இதில் கலந்துக்கிட்டு அவர் என்ன பேசியிருக்கிறாருன்னு கொஞ்சம் பாருங்க.
வர இருக்கின்ற நூறு நாட்களும் சபரிமலைக்கு விரதம் இருப்பது போல் இருந்து நாம் பணியாற்ற வேண்டும். எப்படி ஆட்சி மாற்றம் வரும் நீங்கள் கேட்கலாம்.
இதில் குறிப்பாக பாஜகவினருக்கு நயினார் அவர்கள் கொடுக்கக்கூடிய நல்ல செய்தி என்ன தெரியுங்களா? பாருங்க.
இதுவரையிலும் நடக்காத அளவிற்கு சட்டமன்ற உறுப்பினர்கள் செயின்ட் ஜார்ஜ் கோட்டைக்கு போவார்கள். இதுவரையிலும் இல்லாத அளவிற்கு சட்டமன்ற உறுப்பினர்கள் டபுள் டிஜிட், டபுள் டிஜிட் என்றால் எத்தனை வேணால் வைத்துக் கொள்ளுங்கள், அது இறைவன் தீர்மானிக்க வேண்டும். டபுள் டிஜிட் சட்டமன்ற உறுப்பினர்கள் உறுதியாக இன்றைக்கு செயின்ட் ஜார்ஜ் கோட்டை செல்வார்கள்.
இதில் திமுக காரங்களுக்கு அவர் சொல்லக்கூடிய தகவல் என்ன தெரியுங்களா?
கூட்டணி பலமாக இருக்கிறது, அவர்கள் பக்கம் திருமாவளவன் இருக்கிறாரே, பெரிய கட்சி காங்கிரஸ் இருக்கிறதே, இன்னும் நிறைய கட்சிகள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்களே. கேட்கலாம். திராவிட முன்னேற்ற கழகம் என்னைக்கும் தொடர்ந்து ஆட்சியில் இருந்தது கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு உங்களுக்கெல்லாம் ஒன்று சொல்லிக் கொள்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுக்கு பிறகு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் உயிரோடு இருக்கிற காலம் வரையிலும் திமுக ஆட்சிக்கு வந்தது கிடையாது. ஒரு சூட்சமம், எப்பொழுதுமே மக்கள் சக்தியோடு ஜெயித்தது கிடையாது. எப்பெல்லாம் சூழ்நிலைகள் தடுமாறுகிறதோ அப்பொழுதுதான் ஆட்சிக்கு வந்திருக்கிறது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் கூட நாம் ஆட்சியை பிடித்திருக்க முடியும். ஆனாலும் சில சூழ்நிலைகள், காலங்கள் செய்யாததை கிரகங்கள் செய்யும்னு சொல்லுவாங்க. ஆனா கிரகம் அன்னைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு முதலமைச்சராக ஸ்டாலினை பொறுப்பேற்க வைத்தது. அதே கிரகம் இன்னைக்கு மாறி உள்ளது. மீண்டும் தேசிய ஜனநாயக ஆட்சி தமிழகத்தில் வந்தே தீரும்.
இவ்வளவு பேசுறாருல, பாஜக தனியா நிக்கலாமே வரக்கூடிய தேர்தலில், ஏன் வந்து கூட்டணி வைக்கிது அப்படின்னு சொல்லி சில பேர் நினைக்கலாம். நீங்களும் நினைக்கிறீங்க அப்படின்னா இவரே அதுக்கு பதிலும் சொல்லியிருக்கிறாரு, அதையும் கொஞ்சம் பாருங்க.
நமக்கு தனியாக நிற்பது என்பது வேறு விஷயம். ஆனால் நமக்கு இருக்கக்கூடிய எண்ணம் எல்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்தை தமிழ்நாட்டிலிருந்து வேரோடும் வேரடி மண்ணோடும் இந்த நாட்டிலிருந்து அகற்றப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் உருவாக்கப்பட்ட கூட்டணி.
நாம முன்னாடியே பேசியிருந்தோம், பீகார் தேர்தலில் மாபெரும் வரலாற்று வெற்றியை பெற்ற பாஜக பாஜக கூட்டணி தமிழகத்திலும் வெற்றி பெறப் போகிறார்கள். அதற்கு தேசிய பாஜக இங்க வந்து அவங்களோட கவனத்தை செலுத்த ஆரம்பிச்சுட்டாங்க, பிளான் போட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு நம்ம முன்னாடியே சொல்லியிருந்தோம்ல, அதை உறுதிப்படுத்தி இருக்கிறார் நயினார் அவர்கள்.
இது நயினார் நாகேந்திரனோ அல்லது நமது பொறுப்பாளர்கள் ஏற்படுத்தப்பட்ட கூட்டணி கிடையாது. இந்த கூட்டணியை நமது பாரத பிரதமர் நரேந்திர modi அவர்களால் உருவாக்கப்பட்ட அற்புதமான ஒரு கூட்டணி, மாண்பு உள்துறை அமைச்சர் அவர்களால் உருவாக்கப்பட்ட கூட்டணி. இந்த கூட்டணியோடு நாம் வெற்றி பெற்றாக வேண்டும். இன்னும் சில பேர்கள் கேட்கிறார்கள், இப்பொழுது சக்கர வியூகம் அமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த அம வியூகத்தை அமைப்பது நமது உள்துறை அமைச்சர் amit shah அவர்கள்.
இந்த தேர்தலுக்காக, வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலுக்காக amit shah அவர்கள் வந்து சக்கர வியூகம் அமைத்திருக்கிறார் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். amit shah சாதாரண நபரா? சாணக்கியர் அப்படின்றத மீண்டும் பீகார் தேர்தல் மூலியமா நிரூபித்து காட்டியிருக்கிறார். இதை தமிழ்நாட்டிலையும் நிரூபிக்க போகிறார். இந்த நிகழ்ச்சியில கூடுதலா ஒரு முக்கியமான ஒன்று சொல்றாருங்க. திமுகவில் எக்காலத்திலும் நடக்காத ஒன்றை சொல்லி தன்னையே சாட்சியாக காட்டி அதற்கு பாஜகவிற்கும் நன்றி சொல்லி இருக்கிறார் நயினார் அவர்கள். அது எதுக்காகன்னு சொல்லி கொஞ்சம் பார்த்துடலாமா?
பாரதிய ஜனதா கட்சியில் மட்டும்தான் எதிரே இருக்கிற தொண்டன் மேடைக்கு வர முடியும், மேடையில் இருக்கிறவர் சட்டமன்ற உறுப்பினராக வர முடியும், சட்டமன்ற உறுப்பினர் நாளைக்கு எந்த பொறுப்புக்கும் வர முடியும் என்பதற்கு உதாரணம் இந்த பாரதிய ஜனதா கட்சி என்பதை யாரும் மறந்துவிட முடியாது. அதற்காக தான் நானே ஒரு சாட்சி. அதிமுக இருந்து வந்தாலும் கூட என்னையும் அழகு பார்த்து இந்த மேடையில் மாநில தலைவராக நம்பிக்கையோடு வைத்திருக்கிறார்கள். பாரதிய ஜனதா கட்சிக்கு எனது மனமார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். லாயல்டி ரொம்ப முக்கியம். எந்த இடத்தில் இருக்கிறோமோ அந்த இடத்திற்கு லாயல்டி ரொம்ப முக்கியம்.
நயினார் அவர்கள் சொன்னதுல குறிப்பா அதை நீங்க நோட் பண்ணிருப்பீங்க. திமுக எந்த ஒரு காலத்திலையும் தொடர்ச்சியாக இரண்டாவது முறையாக ஆட்சி அமைச்சதா வரலாறே கிடையாது அப்படின்றத அழுத்தம் திருத்தமாக பதிவு செய்திருக்கிறார். போற போக்குல விவசாயி, நானும் டெல்டா விவசாயின்னு சொல்லிக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்களுக்கு சரியான பதிலடி கொடுத்திருக்கிறாரு. இதையும் பாருங்க.
டெல்டாக்கார் என்று சொல்லக்கூடிய நமது ஸ்டாலின் முதலமைச்சர் அவர்கள் டெல்டா நாயகன் என்று சொல்லிக் கொண்டு டெல்டா பகுதிக்கு வஞ்சனை சேர்த்தவர் ஸ்டாலின் முதலமைச்சர் அவர்கள் என்பதை யாரும் மறந்துவிட முடியாது. ஆனால் நமது பிரதம அமைச்சர் இந்தியா முழுக்க இருக்க எல்லா விவசாயிகளுக்கும் ஆண்டு ஒன்றிற்கு ஆறாயிரம் ரூபாய் கொடுக்கிறார். தமிழ்நாட்டில் நாற்பது லட்சம் பேருக்கு ஆறாயிரம் ரூபாய் கொடுக்கிறார். அதையும் தமிழக அரசு அதை குறைத்து இப்பொழுது இருபத்தி ஒன்பது லட்சமாக குறைத்திருக்கிறார்கள். மத்திய அரசு எந்த திட்டம் கொண்டு வந்தாலும் அதை எதிர்த்து போராடுவது வழக்கமாக வைத்திருக்கிறது திமுக.
திமுகவை போட்டு இந்த அளவுக்கு புரட்டி எடுப்பாருன்றத யாரும் எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. போட்டு கிளி கிளின்னு கிழிச்சிட்டு இருக்காருங்க. சட்டசபையில வச்சு ஸ்டாலின் அவர்கள் நயினார் அவர்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்து சொல்லும் போது கூட, நயினார் அவர்கள் வெளிநடப்பு செய்யும் போது கூட சிரிச்சுக்கிட்டு வெளிநடப்பு செய்வாரு, ரொம்ப நல்லவர்னு சொல்லிட்டு இருந்தார். ஆனா அவர் இந்த அளவுக்கு அடிப்பார்னு சொல்லி ஸ்டாலின் அவர்கள திமுக காரங்க பாஜக காரங்களே எதிர்பார்த்திருக்க மாட்டாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். பாத்தீங்களா மக்களே, ஸ்டாலின் அவர்களின் உண்மையான முகத்திரையை கிழித்தது மட்டும் போதாது என்று அவருடைய புதல்வன் புத்திரனின் முகத்திரையையும் கிழித்து தொங்கவிட்டு இருக்கிறார். எந்த விஷயத்துல தெரியுங்களா? சமீபத்தில் அவருக்கு பிறந்த நாள்னு ஒன்று வந்தது. அந்த பிறந்த நாளுக்கு நம்மளாம் கேக் எப்படி வெட்டுவோம்? கேக்கே வெட்டாம கூட நம்ம பிறந்த நாளை கொண்டாடாமையே இருப்போம். அப்படி கொண்டாடினா இந்த மாதிரிலாம் பண்ண மாட்டோம். வாழை வச்சு நின்றுட்டு இருக்கிறாரு உதயநிதி அவர்கள். உதயநிதி அவர்களை எப்படி வச்சு செஞ்சிருக்கிறாரு அப்படின்றதையும் கொஞ்சம் பாருங்க.
Facebookல ஒரு செய்தி போட்டால், ஒரு பிறந்தநாள் கொண்டாடுவதற்கு ஒருத்தர் கத்தியை வைத்து கேக் வெட்டுவதாக போட்டால் உடனடியாக அவரை அரெஸ்ட் பண்ணுகிறார்கள் திராவிட முன்னேற்ற கழக அரசு. முதல்வர் ஸ்டாலின் அவரை அரெஸ்ட் பண்ணுகிறார். ஆனால் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் இவ்வளவு பெரிய கத்தியை வச்சு தூக்கி கிடா வெட்டுவதை போல நின்று கொண்டிருக்கிறார். யாரும் அதை பற்றி கேட்பதற்கில்லை. அவர்கள் செய்தால் ஒரு நீதி, நாம் செய்தால் நமக்கு ஒரு நீதி. நமக்கு இழைக்கப்படுவது அநீதி, ஆனால் அவர்களுக்கு அது நீதியாக தெரிகிறது.
இப்படிலாம் போட்டு சரமரியா சகட்டு மேனிக்கு திமுக போட்டு தோல் உரிச்சு தொங்க விட்டு வச்சிருக்கிறாரு. இதுக்கெல்லாம் மேல நமக்கு இன்ப தேன் வந்து பாயுது காதினிலே அப்படின்ற மாதிரியான செய்தி என்ன தெரியுங்களா? திமுகவிற்கு தேசிய பாஜக amit shah modi அவர்கள் வந்து ரெட் அலர்ட் கொடுத்துட்டாங்க அப்படின்றது தான். சக்கர வியூகம் அமைச்சிட்டாங்கன்றது தான் இந்த மகிழ்ச்சியான செய்தி. கூடவே இந்த வடிவேலு அவர்களை நம்ம ஆரம்பத்திலே பார்த்துருந்தோம், அந்த வீடியோ பார்த்துருந்தோம். அவரை ஏன் களத்துல மீண்டும் இறக்கி இருக்கு திமுக? ஏன்னு உங்களுக்கு புரியுதா? இவர் ஏற்கனவே வந்து கிண்டல் பண்ணியிருந்தாரு, கேப்டன்றவன் தண்ணியில மிதக்கிற கப்பலை ஓட்டுறவனா இருக்கணும், எந்த நேரமும் தண்ணியிலேயே மிதக்கிறவனா இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி விமர்சனம் பண்ணியிருந்தார் ஒருத்தரை. அதுக்கெல்லாம் கர்மாவா தான் இப்போ இவர் இப்போ பேசிட்டு இருக்காரு. இவர் பண்ணிட்டு இருக்கிறதெல்லாம் சமூக வலைதளங்களில் ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. இவரே சொன்னாரு, இதெல்லாம் பேசுறதை வச்சு ட்ரெண்ட் ஆக்கிடுவாங்க அப்படின்னு சொல்லி. உதயநிதி அண்ணன் கேட்டீங்களா? உதயநிதி அண்ணன், உதயநிதி இவரை விட அப்போ பெரியவரோ? சேகர் பாபுவே அண்ணன் தான் சொல்றாரு. அப்போ சமூக நீதி சமத்துவம்லாம் திமுகவில் இருக்கா அப்படின்னு யார்கிட்ட கேட்காதீங்க, திமுக காரங்களை பார்த்து கேளுங்க. எந்த காலை பார்த்தாலும் விழுந்து விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறது, கும்பிடுறது. துர்கா ஸ்டாலின் அவங்க காலாக இருந்தாலும், உதயநிதி அவரோட காலாக இருந்தாலும், ஸ்டாலின் அவர்களோட காலாக இருந்தாலும், அவரோட செருப்பாக இருந்தாலும் குனிஞ்சி எடுக்கிறது, குனிஞ்சி ஆசீர்வாதம் வாங்குறதெல்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம்ல. இதுதான் சமூக நீதியா அப்படின்னு சொல்லி யார்கிட்ட கேட்காதீங்க, திமுக காரங்களை பார்த்து நீங்கள் கேட்கணும். அண்ணே அண்ணேன்னு மூச்சுக்கு முந்நூறு வாட்டி சேகர் பாபுவா இருக்கட்டும், இவரு வடிவேலா இருக்கட்டும், திமுகவில் இருக்கக்கூடிய எந்த அமைச்சர்களாக இருந்தாலும் உதயநிதி அவர்களை தம்பின்னு சொல்றாங்களா, அண்ணன் உதயநிதி அவர்கள். அவர் ஆனால் சின்னவர்னு கூப்பிட சொன்னார். எவ்வளோ பெருந்தன்மை பார்த்தீங்களா? அதுக்கு பின்னாடியும் ஒரு அரசியல் இருந்தது. எம்ஜிஆர் அவர்களை வந்து எல்லாரும் சின்னவர் அப்படின்னு சொல்லி அன்போட கூப்பிடுறது உண்டு. அதனால இவருக்கும் ஒரு நப்பாசை போல, நம்மளை வந்து எம்ஜிஆர் அவர்களை கூப்பிடுற மாதிரி சின்னவர் அப்படின்னு சொல்லி நம்மளையும் கூப்பிடணும்னு ஆசைப்பட்டார் போல. அதனால சொல்ல சொன்னார் போல. ஆனால் யாருமே கூப்பிடல, அண்ணன் அண்ணன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. அந்த வரிசையில தான் வடிவேலு அவர்களும் அண்ணன் உதயநிதிக்கு ஐம்பத்தி எட்டு முடிஞ்சு ஐம்பத்தி ஒன்பது, சே சே நான் நாற்பத்தி எட்டுப்பா அப்படின்னு சொன்னோன்னே, ஓ நாற்பத்தி எட்டா, நாற்பத்தி எட்டு முடிஞ்சு ஐம்பத்தி ஒம்பது, நாற்பத்தி ஒம்பது, ஓ நாற்பத்தி ஒம்போதா அப்படின்னு சொல்லி அவர் மாற்றி மாற்றி பேசிட்டு இருக்காரு. இந்த வீடியோ வந்து சமூக வலைதளங்கள் ஃபுல்லாக சுற்றிட்டு இருக்கு. எல்லாரும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இப்படி உளறி வைக்கிறாரு இவர், என்ன சார் குடிச்சிருப்பாரோ தெரியலையே, இவருக்கு பார்த்தீங்களா கர்மா வேலை செய்ய ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்லி இன்னும் என்னென்னமோ போட்டு வடிவேலு அவர்களை விமர்சித்து வருகின்றனர் சமூக வலைதளங்களில். ஆனால் திமுக மீண்டும் இவரை எதுக்கு களத்தில் இறங்கியிருக்கு அப்படின்றது ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. இதுக்கு பதில் தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணிட்டு போங்க.